ஹலோ நண்பர்களே, குவைத் உட்பட பல அரபு நாடுகளில் நேற்று மிகப்பெரிய ஆலங்கட்டி மழை வந்து பெஞ்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதே போல் குவைத்தில் வேலை செய்த வெளிநாட்டவர் அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறவர் முதலாளியினுடைய பணத்தை திருடி இருக்கார். அதாவது செக்கு வந்து சைன் போட்டு முதலாளி கொடுத்ததை இவருடைய கணக்குக்கு வந்து மாற்றிருக்காரு. அந்த சம்பவம் எங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நிறையா குவைத்தினுடைய முக்கியமான செய்திகளும் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தினுடைய பள்ளிகளில் ஃபிங்கர் பிரிண்ட் அட்டண்டன்ஸ் சிஸ்டத்தை வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு கல்வி அமைச்சகம் தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று மாணவர்கள் எல்லாருமே வந்து அட்டண்டன்ஸை சரியான முறையில் வந்து கொண்டிருந்தாங்க. அதே போல் குவைத்தில் ஆசிரியர்கள் வந்து திடீர்னு இந்த சிஸ்டத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் வந்து நடத்தியிருந்தாங்க. கல்வி அமைச்சகத்தில் கிட்டத்தட்ட எழுபது ஆசிரியர்கள் சேர்ந்து அவங்க சொல்லக்கூடிய வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமைப்பை வந்து கொண்டு வரணும், ஸ்கூலில் வந்து கட்டாயம் ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் அட்டண்டன்ஸ் சிஸ்டத்தை கொண்டு வரணும். ஆனால் அதை இப்போ கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கல்வி ஆண்டினுடைய முதல் ஸ்டேஜ்லேயே வந்து அதை கொண்டு வரணும். அதே போல் நேரம், அதாவது ஆசிரியர்கள் வரக்கூடிய நேரம் வந்து ஒரு மணி நேரத்திற்கு ஒரு மணி நேரம் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதையும் வந்து சிஸ்டமேட்டிக் பண்ணிவிட்டு இந்த சிஸ்டத்தை கல்வி அமைச்சகத்தில் வந்து கொண்டு வாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த சிஸ்டம் கொண்டு வருவதற்கு எந்த ஒரு ஆசிரியரும் எதிரானவர்கள் அல்ல. அதே நேரத்தில் எல்லா சிஸ்டத்தையும் சரியான முறையில் ஒரு சர்க்குலராக அறிவித்த பிறகு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் சிஸ்டம் அட்டண்டன்ஸ் சிஸ்டத்தை வந்து கொண்டு வாங்க அப்படின்ட்டு நேற்று போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அடுத்த செய்தி, குவைத் உட்பட பல அரபு நாடுகளில் நேற்று மிகப்பெரிய அளவில் மழை மற்றும் ஆலங்கட்டி மழை வந்து பெஞ்சிருந்துச்சு. அந்த ஆலங்கட்டியை வச்சு அந்த ஆலங்கட்டி மலைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காங்க அபுதாபி மக்கள். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சிகள், பெய்த ஆலங்கட்டியை வைத்து ஒரு உருவத்தை வந்து செஞ்சுருக்காங்க. குவைத் முழுவதும் எங்கெங்கெல்லாம் இந்த ஆலங்கட்டி மழை பெஞ்சிச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்குமே இந்த மழையினுடைய தாக்கம் இருக்கும் அப்படிங்கிறதால ஒன்று ஒன்று இரண்டு அப்படிங்கிற குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்திற்கு எந்த பிரச்சனை நடந்தாலும் கால் பண்ணி சொல்லுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் அக்கௌண்டண்ட்டாக வெளிநாட்டவர் ஒருவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் தன்னுடைய முதலாளிகிட்டருந்து செக் புக்கில் சைன் வாங்கி அதில் ஐம்பத்தி எட்டாயிரம் தீனாரை வந்து அவருடைய வங்கி கணக்குக்கு மாற்றிருக்காரு. அதாவது வெளிநாட்டவரினுடைய வங்கி கணக்கிற்கு அவருடைய அக்கௌண்ட் ஸ்டேட்டஸ்லாம் வந்து செக் பண்ணும் பொழுது அதிகமான தொகையை சொந்த நாட்டிற்கு வந்து அனுப்பியிருக்காரு. இது இப்போ நேற்று நடக்கலை, இது பல வருடமாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு குவைத்தினுடைய போலீஸில் அவர் வாக்குமூலமும் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரியான நபர்களால் குவைத்தில் ஒழுங்காக வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கும் பாதிப்பு வந்து ஏற்படும். இவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்ததாக, கத்தாரில் வேலை பார்த்த நம்முடைய இந்திய கடற்படை வீரர்கள் எட்டு நபர்களுக்கு கத்தார் நீதிமன்றம் மரண தண்டனையை விதிச்சிருந்தாங்க. இந்திய கவர்மெண்ட் வந்து அதற்கு மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. தற்பொழுது அந்த வழக்கினுடைய வெற்றி வந்து கிடைச்சிருக்கு. எட்டு கடற்படை வீரர்களும் மீண்டும் நம்முடைய நாட்டிற்கு வந்து திரும்பி இருக்கிறதா ஒன்றிய அரசு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த பிரச்சனையில் வந்து இந்தியாவினுடைய வெளியுறவு அமைச்சகத்திற்கு பாராட்டுக்களை தற்பொழுது எல்லாருமே தெரிவிச்சுக்கிட்டு வராங்க. அந்த எட்டு கடற்படை வீரர்களை இந்திய கவர்மெண்ட் மீட்டிருக்கிறது இந்தியாவிற்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அவர்கள் நம்முடைய நாட்டிற்கு திரும்பி இருக்கிறது எந்த அளவிற்கு நம்முடைய நாட்டிற்கு பலன் அளிக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.